நம்புவேன் என்கிற தலைப்பின் கீழாக ஆமென் ஸ்தோத்திரம். இந்த ஆயத்த ஜெபத்துக்கு வந்திருக்கிற நம்மை நாமே ஆயத்தப்படுத்திக் கொள்வதற்கான கர்த்தருடைய வார்த்தையை நம்ம இடத்துல வாசிக்கலாம். ஏசாயா எழுதின தீர்க்க தரிசன புஸ்தகம் வாசிக்கலாம். ஏசாயா எழுதின தீர்க்க தரிசன புஸ்தகம் 45ஆம் அதிகாரம். அடுத்தவர்கள் சத்தமாய் வாசிப்போம். ஏசாயா எழுதின தீர்க்க தரிசன புஸ்தகம் 45ஆம் அதிகாரம் அதனுடைய 17வது வசனத்தை நம்ம வாசிக்க கேட்போம். ஏசாயா எழுதின தீர்க்க தரிசன புஸ்தகம் 47ஆம் அதிகாரம் அதனுடைய 17வது வசனம், 45:17. இஸ்ரவேலோ கர்த்தராலே நித்திய ரட்சிப்பினால் ரட்சிக்கப்படுவான். நீங்கள் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் வெட்கப்படாமலும் கலங்காமலும் இருப்பீர்கள். நல்லா கவனிக்கணும். இந்த ஆயத்த ஜெபத்துக்கு வந்திருக்கிற அருமையான கர்த்தர் பிள்ளைகளே, கர்த்தர் நம்மோடு கூட பேசுகிற வார்த்தை, நாம் முதல்ல கர்த்தரை நம்பணும். நல்லா கவனிக்கணும். முதல்ல நம்ம சொல்லப்படுகிற இந்த வார்த்தை தியானிக்கப்படுகிறதுக்கு முன்னாடி நாம கர்த்தரை நம்பணும். அது எப்போ நம்பணும் அப்படின்னா, எல்லா சூழ்நிலையிலும் எல்லா நிலைமையிலும், ஒருவேளை மனுஷர் ஒதுக்கப்படுகிற வேலையா இருக்கட்டும், ஒருவேளை மனுஷர் உதவி செய்யறேன்னு சொல்லி மறுக்கிற வேலையா இருக்கட்டும், ஒருவேளை உதவி செய்கிற ஆமீன் அந்த சூழ்நிலையா இருந்தாலும், எல்லா நிலைமையிலும் யோபு சொல்றாரு, அவர் என்னை கொன்று போட்டாலும் அவர் மேல நம்பிக்கையா இருப்பேன். அப்போ நம்பிக்கை என்பது இன்னைக்கு நிறைய மனுஷர்கள் கர்த்தருடைய பிள்ளைகளா ரட்சிக்கப்பட்ட ஜனங்களாய் கூட இருக்கட்டும், இன்னைக்கு அதிகமாய் உலகத்துக்கு மனுஷனுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். ஆனா இங்க சொல்லப்படுகிற வார்த்தை, நீங்க சதா காலங்களில் எப்போதும் வெட்கப்படாமலும் கலங்காமலும் இருப்பதற்கு நாம என்ன செய்யணும் அப்படின்னா கர்த்தரை நம்பணும். வேதம் சொல்லுது, கர்த்தரின் வலது பரிசத்தில் வீற்றிருக்கிறபடியினாலே நான் எப்போதும் அசைக்கப்படுவதில்லை. அப்போ இந்த நம்பிக்கை இன்னைக்கு நிறைய பேருக்குள்ள இல்லவே இல்லை. இன்னைக்கு நிறைய பேர் எப்போ ஆண்டவரை நம்புறோம் அப்படின்னா, நம்முடைய வாழ்க்கை ஏதோ ஏதோ ஒரு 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 பேலன்ஸ்ல நடுத்தரமான ஒரு வாழ்க்கை போகும்போது நம்புறேன் நம்புறேன் அப்படின்னு சொல்றோம். ஆனா இன்னைக்கு அநேக மனுஷர்கள் விழுந்து போகிற சூழ்நிலை எப்போ அப்படின்னா, இன்னைக்கு பண தேவைகள் அதிகமாகும் போது ஆண்டவரை நம்புவது கிடையாது. ஒருவேளை வியாதிகள் பெருகும் போது ஆண்டவரை நம்புவது கிடையாது. இன்னைக்கு எதிர்மறையான சூழ்நிலை நம்முடைய வாழ்க்கையில பெருகிக்கிட்டே இருக்கும்போது, தொடர்ந்து நம்முடைய வாழ்க்கையில வந்துட்டே இருக்கும்போது நம்பிக்கையில இழந்து போறோம். இன்னைக்கு வேதம் சொல்லுது, நீங்கள் என்றென்றைக்கும், எப்போ யாருக்கு ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுது அப்படின்னா, கர்த்தராலே நித்திய ரட்சிப்பினாலே ரட்சிக்கப்பட்ட சபையே, கர்த்தரை விசுவாசிக்கிற, சபைக்கு போற, வேதத்தை வாசிக்கிற, செபிக்கிற, ஆராதிக்கிற, உபவாசம் எடுக்கிற உங்களை பார்த்து கர்த்தருடைய வார்த்தை சொல்லுது, நீங்கள் என்றென்றைக்கும் உள்ள, நீங்க என்ன தீர்மானம் பண்ணி இருக்கிறியோ, உன் வீட்டை குறிச்சு, உன் பிள்ளைகளை குறிச்சு, கணவரை குறிச்சு, மனைவியை குறிச்சு, நீங்க என்ன எதிர்காலத்தை குறிச்சு பிளான் பண்ணி இருக்கிறீங்களோ, ஆண்டவர் சொல்றாரு, என்றென்றைக்கும் நீங்க என்னை நம்பும் போது நீங்க வெட்கப்படாம இருப்பீங்க. வெட்கம் இன்னைக்கு அநேக இடங்களில ஆண்டவரை நம்ப மறுக்கும் போது, ஆண்டவர் மேல வச்சிருக்கிற நம்பிக்கையில நம்ம சோர்ந்து போகும்போது இன்னைக்கு அநேக மனுஷன் வெட்கப்படுறான். அந்த வெட்கம் எப்போ வருது? இன்னைக்கு எல்லா மனுஷரும் கைவிடப்படுறான். கடைசியில ஆண்டவரை நோக்கி கூப்பிட்டாலும் ஆண்டவர் பதில் கொடுக்க முடியல. ஏன்? இன்னைக்கு அதிகமா ஆண்டவரை நம்பும் பட்சத்துல அதிகமாய் ஆண்டவரை நம்பணும். ஆனா நம்ம யாரை நம்பிட்டு இருக்கிறோம் அப்படின்னா, இன்னைக்கு உலகத்தை, சொந்தங்களை, மனுஷர். அப்ப இந்த வார்த்தை சொல்லுது, நீங்கள் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் நீங்க வெட்கப்படாமல், ரெண்டாவது கலங்காமல். உன் தேவை குறிச்சு, உன் கடனை குறிச்சு, உன் குடும்பத்தை குறிச்சு, உன் சூழ்நிலை குறிச்சு நீ எதுக்காக கலங்கி கொண்டிருக்கிறியோ, ஆண்டவர் சொல்றாரு, கலங்காத, பயப்படாத, வெட்கப்படாமல் இருப்பதற்கு நீ என்ன நம்பு. அப்ப அதுக்கு அடுத்த வசனம் 18வது வசனத்தை கூட நம்ம வாசிக்கலாம். வானங்களை சிருஷ்டித்து பூமியையும் வெறுமையா இருக்க சிருஷ்டியாமல். நல்ல கவனிக்கணும் கர்த்தருடைய பிள்ளைகள். யார் இந்த வார்த்தையை சொல்றாங்க? யார் இந்த வார்த்தையை கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு கொடுக்கிறாங்க அப்படின்னா, வானங்களை படைத்த தெய்வம் பூமியையும் வெறுமையா இருக்க சிருஷ்டிக்கவே இல்லை. ஆண்டவர் இந்த உலகத்தை படைச்ச நோக்கம் வெறுமையா இருப்பதற்கு அல்ல. ஆண்டவர் இந்த உலகத்துல மனுஷனை படைச்சது இன்னைக்கு பிரச்சனையோடு வாழ்வதற்கு அல்ல. ஆண்டவர் எப்ப முதல்ல எடுத்த உடனே மனுஷரை படைத்திருக்க முடியும். ஆண்டவர் உலகத்தை உருவாக்கும் முன்னாடியே உலகம் வெறுமையா இருக்குது அப்படின்னு சொல்லி ஆதாமை உருவாக்கின நாட்களில அதுக்கு முன்னாடியே ஆண்டவர் உருவாக்கி இருக்க முடியும். மனுஷன் தனிமையா இருக்கக்கூடாதுன்னு சொல்லி ஆதாமுடைய விலா எலும்பை எடுத்து எப்படி ஏவாளை கர்த்தர் ஏற்படுத்தினாரோ, பூமியை பரப்பி நீங்கள் ஆசீர்வாதமா இருங்க அப்படின்னு சொன்ன அந்த தெய்வம் ஏன் மனுஷன் முன்னாடி படைக்கல அப்படின்னா, மனுஷனுக்கு வேண்டி எல்லாவற்றையும் படைத்து மனுஷனுக்கு என்னென்ன தேவையோ அவையெல்லாம் உருவாக்கின பிறகுதான் ஆண்டவர் மனுஷனை உருவாக்க படைக்க ஆரம்பிக்கிறார். அப்ப அந்த ஆண்டவர் சொல்றாரு, வெறுமையா இருக்க சிருஷ்டியாமல் அதை குடியிருப்புக்காக செய்து படைத்து அதை உருவேற்படுத்தின தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறதாவது, நானே கர்த்தர், வேறொருவர் இல்லை. இன்னைக்கு என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான கர்த்தருடைய பிள்ளையே, நீ நம்பி இருக்கிற மனுஷன் உன்னை கைவிடுவான். நீ நம்பி இருக்கிற உறவு உன்னை வெறுப்பாங்க. உதவி செய்யறேன்னு சொல்லி தேவையான நேரத்துல உதவி செய்யாம போவாங்க. ஆனா ஆண்டவர் சொல்றாரு, வெறுமையா இருக்க நான் உங்களை சிருஷ்டிக்கல, உங்களை வெட்கப்படும்படி உங்களை நான் சிருஷ்டிக்கல. நீங்க அவமானப்பட்டு உலகத்துல கலங்கி கவலையோடு கண்ணீரோடு உங்களை ஆறுதல் படுத்த இல்லாம அப்படி நான் உங்களை சிருஷ்டிக்கல. உங்களை சிருஷ்டித்த நோக்கம் உன் தேவையை சந்திக்கும்படி உங்களை உருவாக்கின, உங்களை அழைத்த நோக்கம் உன் தேவைகளை சந்தித்து, அதுதான் சங்கீதம் அழகா வாசிக்கிறோம். ஆமே ஸ்தோத்திரம். 25ஆம் சங்கீதத்துல 3வது வசனத்தை கூட எடுத்து வாசிக்கலாம். 25ஆம் சங்கீதம் 3வது வசனத்துல, தேவனே உம்மை நம்பியிருக்கிற ஜனம் வெட்கப்பட்டு போகாதபடி செய்யும். நல்ல கவனிக்கணும். சங்கீதக்காரர் அழகா சொல்றாரு, உம்மை நம்பியிருக்கிற ஜனம் அது யாரா வேணா இருக்கட்டும், அது எந்த சூழ்நிலை வேணாலும் இருக்கட்டும், ஆனா நீங்க அவங்கள வெட்கப்படுத்த மாட்டீங்க ஆண்டவரே. நீங்க நிறைய பேரு நம்புறோம், ஆரம்பத்துல நம்புறோம், தேவை பெற்றுக்கொள்வதற்கு நல்ல செபிக்கிறோம், ஆண்டவரே உதவி செய்யும் உதவி செய்யும் நம்புறோம். ஆனா பெற்றுக்கொள்ற வரைக்கும் எந்த மனுஷனும் காத்திருப்பது கிடையாது. எந்த மனுஷனும் ஆண்டவருடைய சமூகத்தில் காத்திருந்து நம்பிக்கையோடு ஆபிரகாமை போல 100 வயசு ஆனாலும் சரி, கர்ப்பம் செத்து போனாலும் சரி, எல்லா மனுஷரும் இனி நீ ஆலயத்துக்கு போறது வேஸ்ட்னு சொன்னாலும் சரி, இனி இந்த ஆலயத்தில் போய் ஜெபம் ஜெபம்னு சொல்லி எப்பவும் பாரு ஜெபம் பண்ணிட்டு இருக்கிற அப்படின்னு உலகம் உன்னை ஒருவேளை தூற்றி திரிந்தாலும் சரி, அந்த நிலைமையிலும் வேதம் சொல்லுது, நீ நம்புகிற பிள்ளைகளை நீங்க வெட்கப்பட்டு போக விடவே மாட்டீங்க ஆண்டவரே. நீங்க அந்த நம்பிக்கை எத்தனை பேருக்குள்ள இருக்குது அப்படின்னா, நிறைய பேருக்குள்ள அந்த நம்பிக்கை இல்லை. ஆண்டவர் என்னை வெட்கப்பட விட மாட்டார். என் சொந்தம், நான் நம்பின என் ரத்த சொந்தம், என் கூட பிறந்தவங்க, எங்க அப்பா அம்மா எல்லாரும் ஒருவேளை என்ன நம்பாம போயிருந்தாலும், ஒருவேளை பாதியில அவ்வளவுதான் உன் வாழ்க்கை, இனி நீயாச்சு உன் விதி வெட்டப்பாடு அப்படின்னு சொல்லி போனாலும், நீ ஆண்டவரை உண்மையா நீ பிடித்திருக்கிற அப்படின்னா, நீ ஆண்டவரை தாங்க சார்ந்திருக்கிற அப்படின்னு நீ சொல்லுவ அப்படின்னா, ஆண்டவர் சொல்றாரு, நீ வெட்கப்பட மாட்டேன். நீ மனுஷனுக்கு முன்னாடி வெட்கப்பட மாட்டே. ஆண்டவர் சொல்ற, உன்னை தலை குனிய விட மாட்டேன். மனுஷருக்கு முன்னாடி நீ தலை குனிந்து அவமானப்படுவது ஆண்டவருக்கு சுத்தமே இல்லை. வேதம் சொல்ல, இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பது, இஸ்ரவேலை உயர்த்துவது, இஸ்ரவேலை தேவையை சந்திப்பது, இஸ்ரவேலுக்கு உதவி செய்வது தான் ஆண்டவருக்கு பிடிக்கும். ஆனா எத்தனை பேர் ஆண்டவரை நம்பி இருக்கிறோம்? அந்த ஆண்டவர் நமக்கு நம்ம சொல்ல வேண்டிய வார்த்தை, ஆண்டவரே நான் உம்மை நம்பி இருக்கிறேன், என்னை வெட்கப்படாதபடி செய். அந்த வார்த்தை திரும்ப கூட வாசிங்களே, சங்கீதக்காரர் வாசிங்க 25:3. உம்மை நோக்கி காத்திருக்கிற ஒருவரும் வெட்கப்பட்டு போகாதபடி செய்யும். எத்தனை பேர் காத்திருக்கிற உன் தேவைக்காக, உன் கடன் மாறுவதற்கு, உன் பிள்ளை குடிகாரனா இருக்கலாம், உன் கணவர் குடிகாரனா இருக்கலாம். எத்தனை பேரு அந்த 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 சூழ்நிலை மாறி, ஆண்டவரே உம்முடைய பிள்ளையா, ஆண்டவரே உன் சமூகத்துல சரணடைவதற்கு நான் உபவாசம் எடுக்கிறேன், நீங்க மாற்றுவீங்க ஆண்டவரே. என் ஜெபத்தின்படி என் சூழ்நிலையை மாற்றுவீங்க ஆண்டவரே. என் நிலைமை நான் எதிர்பார்க்கிறதை விட ரொம்ப மோசமா போயிட்டே இருக்கு, நாளுக்கு நாள் சறுக்கிட்டே இருக்கிறேன், மேல போல.
எத்தனை பேர் சொல்ற வெட்கப்பட்டு போகாதபடி செய்யும், நான் வெட்கப்பட்டு போகாதபடி செய்யும். எத்தனை பேர் ஜெபத்துல துறப்புல எத்தனை பேரால நிற்க முடியும்? ஆண்டவரே செய்யும், ஆண்டவரே செய்யும், ஆண்டவரே வெட்கப்பட்டு போகாதபடி செய்யுங்க ஆண்டவரே. எத்தனை பேரால் சொல்ல முடியும் நான் வெட்கப்பட்டு போகாதபடி? நான் சொல்றேன், நான் உம்மை நம்பி இருக்கிற ஆண்டவரே. நீங்க ஜெபத்தில் ஆண்டவர்கிட்ட கேளுங்க, நான் உம்மை நான் நம்பி இருக்கிறேன், நான் உண்மை தானே நம்பி இருக்கிறேன். உலகம் என் சொந்தக்கார் எத்தனையோ பேர் சொன்னாங்க, ஆண்டவனை விடுவிக்க மாட்டாருன்னு சொன்னாங்க, ஆண்டவனை உயர்த்த மாட்டாருன்னு சொன்னாங்க. ஆனா நீங்க அப்பவும் என்ன உயர்த்தி விடுதலை கொடுத்தீங்களே, இப்பவும் நான் நம்புறேன் உம்மால செய்ய முடியும். இப்பவும் நான் நம்புறேன் இந்த பிரச்சனையிலிருந்து என்னை தூக்கிவிட உம்மால முடியும். வேதம் சொல்லுது, புழுதியிலிருந்து குப்பையிலிருந்து உயர்த்தி பிரபுக்களோடு ராஜாக்களோடு அமர செய்கிற தகப்பன், நான் உம்மை நம்பியிருக்கிற ஆண்டவரே, இந்த சூழ்நிலை என்னை வெட்கப்படுத்தாதபடி செய்யும். வாசிக்கலாம், தொடர்ந்து வாசிங்க. அது ஏசாயா எழுதின தீர்க்கதரிசன புஸ்தகம் 26ஆம் அதிகாரம் 4வது வசனத்தை வாசிக்கலாம். 26 4வது வசனம். கர்த்தரை என்றென்றைக்கும் நம்புங்கள், கர்த்தராக யெகோவா நித்திய கன்மலையாய் இருக்கிறாரே. கர்த்தருடைய பிள்ளையே, இந்த சத்தியத்தை கேட்கிற ஜனமே, கர்த்தரை என்றென்றைக்கும். பணம் வரும்போது மாத்திரமல்ல நம்புற நம்புறேன்னு சொல்றது. இன்னைக்கு யோபுவை போல எல்லாம் நம்மை விட்டு விழுந்து போனாலும், எல்லாம் நம்மை விட்டு கைவிடப்பட்டாலும், ரொம்ப நேசிச்சாரு சிநேகிதரை. யோபு நண்பர்களுக்காக ரொம்ப சிநேகிச்சாரு, ரொம்ப அன்பு வச்சாரு. ஆனா நண்பர்களும் கைவிட்டு போயிட்டாங்க. அதுதான் வேதம் சொல்லுது, உலகத்திலும் உலகத்தில் உள்ளவைகளிலும் அன்பு கூறாதிருங்கள். எத்தனை பேர் உலகத்தை சார்ந்திருக்கிற, எத்தனை பேர் மனுஷரை நம்பி இருக்கிற? உன் அழைப்பு ஆண்டவரை நம்புவதற்கு, நீ ரட்சிக்கப்பட்டது ஆண்டவரையே சார்ந்திருப்பதற்கு, ஆண்டவர் இந்த உலகத்திலிருந்து உன்னை பிரித்தெடுத்தது ஆண்டவரையே சார்ந்திருப்பது நம்புவதற்கு தான் ஆண்டவர் அழைத்திருக்கிறாரே தவிர, இன்னைக்கு அனலாவும் குளிராவும் இருக்க ஒரு நாளும் விரும்பாது. ஆதியில் கொண்டிருந்த அன்பை விட்டு இன்னைக்கு ஆண்டவர் நம்பிக்கையை இழந்து போய் நிற்காத. ஆண்டவர் செய்வார், ஆண்டவர் நடத்து, ஆண்டவரால செய்யக்கூடாத அதிசயமான காரியம். யோபு 42:2 வாசிக்கிற, தேவரீர் சகலத்தையும் செய்ய நீர் வல்லவர், உம்மால முடியும் ஆண்டவரே. ஏன் நம்மால துறப்புல விசுவாசத்தோடு ஆண்டவர்கிட்ட ஏன் சொல்ல முடியல? ஆண்டவர் இந்த பிரச்சனை மால மாற்ற முடியும் ஆண்டவரே, ஏன் சொல்ல முடியல? ஆண்டவர் எதிர்ப்புகளை உம்மால மாற்ற முடியும், ஏன் சொல்ல முடியல? இந்த சூழ்நிலையை ஆண்டவரை எனக்காக யாவையும் செய்து முடிப்பீங்க, ஏன் சொல்ல முடியல? காரணம் மனுஷர் மேல நம்பிக்கை, உலகத்தின் மேல நம்பிக்கை. இன்னைக்கு எத்தனை பேர் ஆண்டவர், நான் அதுதான் அதிகமா சொல்ற ஒரு விசுவாச வார்த்தை என்ன தெரியுமா? நம்ம சொல்ல வேண்டிய அறிக்கை என்ன தெரியுமா? நான் உம்மை நம்பி இருக்கிறேன் அப்படின்னு சொல்லுவ அப்படின்னா, நீ ஆண்டவரை தான் பிடிச்சிருக்கிறது உண்மையானா உன்னால சொல்ல முடியும், நான் உண்மைதான் நம்பி இருக்கிறேன். இந்த உலகத்துக்கு முன்னாடி, என்னை விரோதிக்கிற சத்துருக்களுக்கு முன்னாடி என்னை ஒரு நாள் விழுந்து போக, அவமானப்பட, வெட்கப்பட நீங்க விடாதீங்க ஆண்டவரே. எத்தனை பேர் சொல்ல முடியும்?
எத்தனை பேர் சொல்ல முடியும்? ஆனா நம்ம என்ன சொல்லிட்டு இருக்கோம் தெரியுமா? ஆண்டவர் என்ன அவமானப்பட விட்டுட்டாருங்க, ஆண்டவர் என்ன கைவிட்டுட்டாருங்க, ஆண்டவர் என்ன தலைகுனிய விட்டுட்டாரு நீ சொல்லிட்டு இருக்கிற. ஆனா நீ ஆண்டவரை நம்பிக்கை இல்லாம இருந்ததுனாலதான் நீ கைவிடப்பட்டிருக்கிற. ஆண்டவர் மேல வைக்க வேண்டிய நம்பிக்கை உன்னை குறைந்து போயிருக்கிறதுனாலதான் சத்ரு உன்னை மேற்கொள்றான். நீ ஆண்டவர் மேல வைக்க வேண்டிய நம்பிக்கை முழுமையா இல்லாததுனால தான் சத்ரு உன் குடும்பத்தில் போராடி கொண்டிருக்கிறான். சபையே, அதுதான் அந்த வார்த்தை சொல்லுது, என்றென்றைக்கும் கர்த்தரை நம்புங்க. யெகோவா தேவன் என்றென்றைக்கும். அதுதான் வாசிக்க, திரும்ப வாசி நம்ம முடிக்கலாம். 45ஆம் அதிகாரம் ஏசாயா 45:17 நான் முடிக்கிற, திரும்ப அந்த வார்த்தையை சொல்லி நான் முடிக்கிறேன். கர்த்தருடைய பிள்ளையே, இதை கேட்கிற ஜனமே, ஆண்டவருடைய வார்த்தை திரும்ப உங்களை நோக்கி சொல்லுது என்ன அப்படின்னு வாசிங்க பார்க்கலாம். 45:17. இஸ்ரவேலோ கர்த்தராலே நித்திய ரட்சிப்பினால் ரட்சிக்கப்படுவாங்க. யாரு? ஆண்டவரை நம்புகிற பிள்ளைக அறகுறை ரட்சிப்பு விடுதலை அல்ல. ஆண்டவரை சார்ந்திருக்கிற பிள்ளைகளுக்கு கொஞ்சம் கடன் மாறிச்சுங்க இல்ல, கொஞ்சம் ஏதோ ஒரு வேலை இல்ல. ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்த வேதம் சொல்லுது, அவர் நம்மை விடுதலை ஆக்கினால் மெய்யாகவே மெய்யாகவே அது பர்மனன்ட். அந்த வார்த்தை சொல்லுது, ரட்சிப்பின் எப்படி நித்திய ரட்சிப்பினாலே ரட்சிக்கப்படுவான், பர்மனன்ட். இன்னைக்கு ஆயத்த ஜெபத்துல வந்து உட்கார்ந்து இருக்கிற சபையே, ஆண்டவரை நம்பி இருக்கிறது உண்மையானா ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுது, நித்திய ரட்சிப்பு, பரிபூரண விடுதலை, பரிபூரண சுகம், பரிபூரண ஆசீர்வாதம் நீ பெற்றுக் கொள்வதற்கு வேதம் சொல்லுது, அவரை என்றென்றைக்கும் நம்புங்க, என்றென்றைக்கும். அதுதான் 18ல வாசிக்கிறோம், அவர் வெறுமையா இருக்க சிருஷ்டிக்கவே இல்லை. உங்களை என்னை ஆண்டவர் படைத்த நோக்கம் உன் குடும்பம் வெறுமையா இருப்பதற்கு அல்ல. நீ உங்க உலகத்துக்கு முன்னாடி ஏதோ விதி வந்த வேலை, விதி இதுதாங்க விதி, அப்படி நம்மை அழைக்கல. ஆண்டவர் அழைத்தது உங்களை வித்தியாசப்படுத்துவதற்கு அன்றி சும்மா உங்களை அழைக்கல. மனுஷருக்கு முன்னாடி உங்களை மேன்மைப்படுத்துவதற்கே அழைத்தாரே அன்றி சும்மா சாதாரண நூற்றுல ஒன்னா இல்ல. அந்த ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுது, சதா காலங்களிலும் என்றென்றைக்கும் ஆண்டவரை நம்புங்க. அவரே நமக்கு நித்திய கண்மலை, அவரே நமக்கு நித்திய தெய்வம், அவரே நமக்கு கேடகம். அப்ப தாவீதை எப்படி ஆண்டவர் உயர்த்தினாரோ 3ஆம் அதிகாரத்துல, அதே போல உங்களுக்கு நான் சொல்லி முடிக்கிறேன். எல்லாரும் சொல்லலாம், இன்னும் ஆண்டவரை நம்பி இருக்கிறியே, இன்னும் இயேசு இயேசுன்னு சொல்லிட்டு இருக்கிறியே, இன்னும் சர்ச்சு சர்ச்சுன்னு ஓடிட்டு இருக்கிற இல்ல, எல்லாவற்றையும் ஆண்டவர் கணக்கு வச்சிருக்கிறார், எல்லாவற்றுக்கும் கணக்கு வச்சிருக்கிறார். அவரை நம்புகிற நம்பிக்கையை மாத்திரம் நீங்க ஒரு நாளும் இழந்து போக போகாது. ஆண்டவரை என்றென்றைக்கும், ஆண்டவரை என்றென்றைக்கும் அவரை நம்பும் போது ஆண்டவர் சொல்றாரு, நீ வெட்கப்படாமலும் கலங்காமலும் இருப்பீர்களாக.
உன் வெட்கம் மாறுவதற்கு. ஒருவேளை நான் வெட்கப்பட்டுட்டே இருக்கிறேங்க, நான் இந்த ஒரு முறை இதுலையாகிலும் நான் வெட்கப்படாம இருக்கணும்னு நான் நினைச்சேன், திரும்ப வெட்கப்பட்டுட்டேன். இதுலையாவது என் கண்ணீர் விடாம ஏதோ கொஞ்சம் ஆறுதல் படுத்தி இருக்கலாம் அப்படின்னு நினைச்சேன், திரும்ப கண்ணீர். ஆண்டவர் சொல்றாரு, உன் வெட்கம் மாறுவதற்கு, உன் கலக்கம் மாறுவதற்கு நீங்க ஆண்டவரை நம்புங்க. ஒருவேளை மனுஷரை பிடிச்சிருக்கிறியா? கடைசி வரைக்கும் என் கூட வருவாங்கன்னு உன் ரத்த சொந்தங்களை நம்பி இருக்கிறியா? சபையே, சபையே, ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுது, நம்புங்க, ஆண்டவரை நம்புங்க. ஆண்டவர் உங்களை ஒரு நாளும் கைவிடவே மாட்டார். உன் பிரச்சனையை கண்டு விட்டுட்டு ஓடுற தெய்வம் அல்ல நம்ம ஆராதிக்கிற தெய்வம். பிரச்சனையில ஆமே, அதுக்கு உதாரணம் நம்மால சொல்ல முடியும். நெருப்புல அக்கினியில தூக்கி போட்டாலும் 3 பேரை போடுறாங்க, 4 பேரா உலாவி கொண்டிருக்கிறாங்க. காரணம், உன் கூடவே நீ எந்த நிலைமைக்கு போனாலும் ஆண்டவர் பார்த்துட்டே இருக்கிறார். நீ எவ்வளோ கீழே உன்னை தள்ளினாலும், எவ்வளோ உன்னை ஒடுக்கினாலும் நெருக்கினாலும் ஆண்டவரும் கூட தான் இருக்கிறார். எல்லாவற்றையும் மாற்ற அவரால் முடியும். அதுதான் யோபு 42:2 வாசிக்க, சகலத்தையும் அவரால் மாற்ற முடியும், எல்லாவற்றையும் மாற்ற முடியும். அப்ப நமக்கு என்ன தேவை? ஆண்டவரை இன்னும் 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 அதிகமா நம்பணும். இன்னும் இன்னும் ஆண்டவர் அதிகமா நம்ப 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 உன் வெட்கத்தை ஆண்டவர் மாற்றுவார். எப்படி நடக்குதுங்க தெரியல, ஆண்டவர் நடத்துறார். எப்படி செஞ்சோம், ஆண்டவர் செய்ய வைக்கிறார். ஏன்? நம்பி இருக்கிற தெய்வம் அவர் பெரியவர். மனுஷரை காட்டிலும், உலகத்தில் இருக்கிறவனை காட்டிலும் நாம் ஆராதிக்கிற தெய்வம் அவர் பெரியவர். அவரை நம்பி இருக்கிற கர்த்தர் செய்வார், செய்வார். எல்லா கண்களை மூடுவோம். நீங்க ஒருவேளை நம்ம நம்பிக்கை உலகத்தின் மேல, மனுஷர் மேல உன் நம்பிக்கை இருக்குதா? இன்னைக்கு சொல்லுங்க, ஆண்டவர் உம்மை நம்புறப்பா, உம்மை நம்புற ஆண்டவரே, இதுவரை கைவிடல. இதுவரை எத்தனையோ சறுக்கல் வந்துச்சு, எத்தனையோ போராட்டங்கள் வந்துச்சு, எத்தனையோ கண்ணீர் வந்துச்சு, எத்தனையோ அவமானங்கள் வந்துச்சு. அவை எல்லாவற்றிலும் கர்த்தர் என் கரத்தை பிடித்து தூக்கி நிறுத்தின அதே தெய்வம். எந்த பிரச்சனையும் நான் கடந்து போக, எந்த பிரச்சனையும் நான் மேற்கொள்ள, இந்த சத்ருவை நான் மேற்கொள்ள, நீங்க என் கூட இருக்க நான் நம்புற ஆண்டவரை விட மாட்டீங்க. ஹல்லேலூயா. நம்புவேன் இயேசுவை, நம்புவேன் இயேசுவை, நம்புவேன் இயேசுவை, நம்புவேன் இயேசுவை. காக்கும் கரங்கள் உண்டெனக்கு, காத்திடுவா கிருபையாலே. காக்கும் கரங்கள் உண்டெனக்கு, காத்திடுவா கிருபையாலே. காத்திருந்து பலனடைந்து கழுகு போல எழும்பிடுவே. காத்திருந்து பெலனடைந்து கழுகு போல எழும்பி. ரெண்டு கரங்களை உயர்த்தி நம்புவே இயேசுவை, நம்புவே இயேசுவை, நம்புவே இயேசுவை, நம்புவே இயேசுவை. நம்புறேன் ஆண்டவரே, உம்மை நம்புறேன், உம்மை நம்புறேன்.